நம்ம நெறைய பேர் புலம்பும்போது கேட்டிருப்போம். என்ன வாழ்க்கை இது? மனசுக்கு நிம்மதியே இல்ல. எல்லாமே இருக்கு. ஆனா மனசு சந்தோஷமாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காகவே வாழ்றோம் அப்படின்னே தெரியல அப்படிங்கிற மாரிலாம் புலம்பல கேட்டிருப்போம். இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இருக்கு. ஒரு ஜப்பானிய வார்த்தை. அது என்ன அப்படின்னா, இகிகை. ஜப்பானிய மொழியில இக்கிகை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இக்கினா வாழ்க்கை, கை அப்படின்னா மதிப்புள்ளதா மாத்தக்கூடிய. அதாவது இந்த இக்கிகை அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் உங்க வாழ்க்கைய மதிப்புள்ளதா மாத்தக்கூடிய ஒரு காரணம். இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லலாம் வந்துட்டு ஒரு 50, 60 வயசு ஆயிட்டாவே வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்றது, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், இனிமே நான் ஃப்ரீயா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ல முடங்கி உட்காந்துக்கிறது, டிவி பாக்குறது, பக்கத்து வீட்டுக்காரங்களோட கதை பேசுறது, இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா ஜப்பான்ல இருக்கக்கூடிய 90 வயசு, 100 வயசு மனிதர்களும் எப்பவுமே ரிட்டையர் ஆகவே மாட்டாங்க. காலையில எழுந்திருப்பாங்க சீக்கிரமா, அவங்களோட வேலைகளை பார்ப்பாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க. விவசாயம் பண்றவங்கன்னா தோட்டத்துல போய் வேலை செய்வாங்க. மத்த வேலைகளை செய்யறவங்க காலையிலேயே அவங்க அவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வேலை செய்யறது வாழ்க்கையில ரிட்டையர் ஆகிறதுக்காக கிடையாது, மனசு நிறைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னைக்கு வாழ்க்கையில வசதியும் பணமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா செய்யற வேலையில மன நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கா? உங்களோட இக்கிகை என்ன அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னாவே உங்க லைஃபை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களோட இக்கிகை என்ன, அதாவது உங்க வாழ்க்கைய மதிப்புள்ளதா மாத்தக்கூடிய அந்த காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த 4 கேள்விகளுக்கான பதில ஒரு பேப்பர்ல எழுதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நீங்க செய்யறதுக்கு ரொம்ப விரும்புற விஷயம் என்ன? அது பாட்டு பாடுறதா இருக்கலாம், கதை சொல்றதா இருக்கலாம், ஓவியம் வரையறதா இருக்கலாம், இல்ல விவசாய வேலையா கூட இருக்கலாம். 2வது விஷயம், அதுல நீங்க எதுல ரொம்ப நல்லா செய்வீங்க? அதாவது எனக்கு பாட்டு பாட தெரியும் அப்படிங்கிறதுனால மத்தவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு பாட்டு பாடணும். இல்லைன்னா அதை முறையா கத்துக்கிட்டு செய்யணும். எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறத மட்டுமே காரணமா வச்சு அதை நான் ஃபுல் டைமா செய்ய முடியாது இல்லையா? சோ நீங்க அதை ஒரு ஸ்கில்லா வளர்த்துட்டு இருந்திருக்கணும். 3வது கேள்வி, நீங்க செய்யக்கூடிய இந்த உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த உலகத்துக்கு தேவையா? நீங்க செய்யக்கூடிய இந்த வேலையால மத்தவங்களுக்கு என்ன யூஸ் அப்படிங்கிறத யோசிங்க. 4வது விஷயம், இந்த வேலையிலிருந்து உங்களுக்கு வருமானம் வருமா? உங்களுக்கு பணம் வருமா? அதாவது மன நிறைவு மட்டும் பத்தாது இல்லையா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, கண்டிப்பா வருமானமும் வேணும். சோ இந்த 4 விஷயங்களும் எந்த இடத்துல மீட் ஆகுதோ அதுதான் உங்களோட இக்கிகை. இப்ப நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்போம். ஐடில ஒர்க் பண்றது, டீச்சிங் ப்ரொஃபஷன், அது இதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருப்போம். ஆனா உங்களோட இக்கிகை படி நீங்க வாழ்றீங்களா அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயங்களை கவனிச்சு பாருங்க. ஆனா உங்க இக்கிகை படி நீங்க வாழல அப்படிங்கும்போது இந்த விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். காலையில எழுந்திரிக்கும் போதே ரொம்ப டயர்டா எழுந்திரிக்கிறது, சண்டே முடிஞ்சாவே ரொம்ப கவலையா இருக்கிறது, மண்டே சுத்தமா பிடிக்காம இருக்கிறது, வேலைக்கு போக கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாம இருக்கிறது, கை நிறைய சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில எந்த ஒரு அர்த்தமுமே இல்லாத மாதிரி ரொம்ப வெறுமையா ஃபீல் பண்றது. இதுவே உங்க லைஃப்ல அந்த இக்கிகை இருந்தது அப்படின்னா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க தெரியுமா? காலைல எழுந்திரிச்சதுமே ரொம்ப உற்சாகமா ஃபீல் பண்ணுவீங்க. வேலைக்கு போறதுனாவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வேலை எவ்வளவு கஷ்டமானதா இருந்தாலும் அது ரொம்ப பிடிச்சு விரும்பி செய்வீங்க.
ரொம்ப நாள் வாழணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதுக்காகவே உங்க உடம்பையும் ஆரோக்கியத்தையும் நீங்க நல்லா வச்சுப்பீங்க. இக்கிகை அப்படிங்கிறது ஜப்பானியர்கள் கண்டுபிடிச்ச வார்த்தையா இருந்தாலும் நம்ம ஊர்லயுமே நிறைய பேர் அதோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அது ஒரு ஆசிரியரா இருக்கலாம், ஒரு விவசாயியா இருக்கலாம், ஒரு கைவினை பொருள் செய்யறவங்களா இருக்கலாம். இப்ப நம்ம ஊர்லயே நிறைய பேரை பார்க்க முடியுது. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு அவங்களோட வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தது, அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தைரியமா அதை குவிட் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அவங்க எது நல்லா செய்வாங்களோ அந்த பேஷனை கையில எடுத்து அதுல ரொம்பவே உயரத்துக்கு போறவங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்பவே உங்க இக்கிகை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 4 கேள்விகளுக்குமான பதில்களை எழுதுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நீங்க ரொம்ப நல்லா செய்யக்கூடியது, இதனால யாருக்காவது பயன் இருக்கா, இதனால உங்களுக்கு ஏதாச்சும் வருமானம் கிடைக்குமா, இதனால நீங்க வாழ முடியுமா? அதுக்காக நீங்க செஞ்சுட்டு இருக்க வேலையை இப்பவே விட்டுறணும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஒருவேளை இந்த இக்கிகை அப்படிங்கிற விஷயம் உங்க லைஃபையே கூட சேஞ்ச் பண்ணலாம். ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் ரொம்ப விரக்தியோட வாழ்றவங்களுக்கு லைஃப்ல ஒரு புது அர்த்தத்தை அது கொடுக்கலாம். முக்கியமா பெண்கள் மத்தவங்களுக்காகவே நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியாகம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அவங்களோட லைஃப் எது அப்படின்னு அவங்க கண்ணு முன்னாடி இது காமிக்க செய்யலாம். இக்கிகையில ஒரு கோல் கிடையாது, ஒரு காம்படிஷன் கிடையாது. அது ஒரு மீனிங்ஃபுல் லைஃப். ஒவ்வொரு நாளும் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல அப்படிங்கிற உணர்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இக்கிகை. இப்ப சொல்லுங்க, உங்களோட இக்கிகை என்னங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? கண்டிப்பா அதை பத்தி கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.